தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே ஆண்டவருடைய பெயராலே நமக்கு உதவி உண்டு படைத்தவர் அவரே மன்றாடுவோமாக எங்கள் தாயும் தந்தையும் ஆகிய இறைவாம் உம் மக்கள் தங்கள் பாதுகாவலியான புனித ஆரோக்கிய அன்னை திருநாளை கொண்டாட தயார் செய்திருக்கும் இக்கொடியை ஆசீர்வதித்து புனிதப்படுத்தி அருளும் இக்கொடி உயரே ஏற்றப்படுவது போல இவர்களுடைய உள்ளங்களும் விண்ணகம் நோக்கி உயர்த்தப்படுவனவாக இந்த நவநாட்களில் இக்கொடியை காண்போர் அனைவரும் தங்கள் தாயாகிய புனித ஆரோக்கிய மாதாவை தங்களுடைய பாதுகாவலியாக நினைவு கூர்ந்து அவர்தம் முன்மாதிரியை பின்பற்றி உமக்கு உகந்தவர்களாவர்கள் உகந்தவர்கள் ஆவார்களாக மே ஆ லேடி ஆஃப் குட் ஹெல்த் ஷவர் ஆன் ஆல் தோஸ் ஹூ ஆர் கேதட் ஹியர் ஹர் சாய்ஸஸ்ட் பிளஸ்ஸிங் த்ரூ ஹர் பவர்ஃபுல் இன்டர்செஷன் எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம் ஆமேன் என்று மூன்று முறை கொடியேற்றப்படும் த்ரீ டைம்ஸ் த மே ஆல் ஆஃப் இஸ் துடேல பிளேசஸ் மரியா மரியா தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே ஆவே